வருகை தந்திருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களே, அனைத்து பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புவனகிரி ஒன்றியத்திலே ஒரு ஐந்து பகுதி வந்து அரசால் வந்து கலவர பகுதி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்னு வடக்கு திட்ட, இன்னொன்னு தெற்கு திட்ட, இன்னொன்னு மஞ்சக்கொல்லை, இன்னொன்னு கிருஷ்ணாபுரம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா வடக்கு திட்டுல வந்து நாலு எஸ்சிஎஸ்டி போட்டிருக்கிறோம், காவல்துறை பதிவு பண்ணிருக்குது. தெற்கு திட்டுல பாத்தீங்கன்னா ஒரு மூணு எஸ்சிஎஸ்டி பதிவு பண்ணிருக்குது. அது ஏன் பதிவு பண்ணிருக்குன்னா, ஒண்ணு இந்த மகாமகத்துக்கு போறப்ப சம்பவம் நடந்து இந்த ஆம்புலன்ஸ்ல இருந்து இறக்கி அடிச்சதுக்காக ஒரு வழக்கு பதிவு பண்ணாங்க. தெற்கு திட்டையில வந்து அந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து கீழே உட்கார்ந்ததுக்காக உட்கார வச்சதுக்காக ஒரு வழக்கு பதிவு பண்ணாங்க. இப்படி பல்வேறு வழக்கு வந்து பதிவு பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு வழக்கு கூடயும் எதிர் வழக்காக வந்து ஆய்வாளர் மேல வழக்கு அவங்க வந்து கவுண்டர் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. எல்லா வழக்குக்குமே ஒரு கவுண்டர் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு கோர்ட்ல வந்து சமாதானம் ஆயிடணும், அந்த கேஸ் வந்து வந்து தண்டனை பெற்று விடக்கூடாது. ரொம்ப காவல்துறை ரொம்ப தெளிவா வந்து திட்டமிடல் பண்ணி தான் பண்றாங்க. ஆனா இப்ப சமீபத்தில் நடந்த மஞ்சள் கொள்ளை வந்து சமீபத்தில் நடக்கல, கிட்டத்தட்ட பதினாறாண்டு காலமாகவே இந்த மஞ்சள் கொள்ளை கொடி பிரச்சனை இருக்குது. அப்பப்ப கொடியை கொளுத்துறதோ, அப்பப்ப கம்பத்தை உடைக்கிறதோ, இது தொடர்ச்சியாவே நடந்துட்டு இருக்கு. இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படிதான் வந்து கம்பத்தை உடைச்சாங்க, கொடியை அறுத்தாங்க. திரும்பி அந்த கம்பத்தை ஏத்தணும். திரும்பி வட்டாட்சியர் தலைமையில வந்து ஒரு பீஸ் கமிட்டி வந்து போடப்பட்டது. அந்த பீஸ் கமிட்டில அந்த ஊர்ல சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க. நான் ஒரு விடுதலை கட்சி சார்பா நானும் போய் கலந்துட்டேன். அப்ப என்ன சொன்னாங்கன்னா, எந்த கம்பமே இருக்க வேணாம், எந்த கொடியுமே இருக்க வேணாம், ஒட்டுமொத்தமான கொடி எடுத்துறாங்க. அப்ப விடுதலை சிறுத்தை கொடி ஒண்ணு இருந்தா நீங்க எல்லா கொடியும் எடுத்துருவீங்க, அது இல்லைன்னா நீங்க எல்லா கொடியும் பறக்கும். அப்ப நான் என்ன சொன்னேன், நீ உங்க கொடி வச்சது வச்சுக்கலாம் போய் அவசியம் இல்லை, எங்க கொடி பறக்கையா, எங்க உரிமை, எங்க கொடி பறக்கும், உங்களால முடிஞ்சா தடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த கொடியை நம்ம வந்து அங்க மீண்டும் அங்க நிறுவனம். அதன் பிறகு வந்து காவல்துறை வந்து ஒரு ஆண்டு காலம் வந்து அங்க வந்து போலீஸ் பாதுகாப்பு பிக்கெட்டிங் போடப்பட்டது. இப்ப வந்து தலைவர் பிறந்த நாளுக்கு அப்புறம் ஒரு மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு அந்த கொடியை ஏத்துறாரு, வைக்கிறாங்க. இருபது நாட்களுக்கு முன்னாடி வந்து உடையூர்ல வந்து மது அருந்திட்டு ஒரு மூணு பேர் எல்லாம் வராங்க. இவர் நேற்று கூட வழியில போங்க, அட்டை போகிறான்னு சொல்லி கோயிலை ஏற்றி உதைக்கிறாங்க. என்னடா நீ உதைக்கிறன்னு சொல்லி வந்து வாய்த்தாரம் ஏற்படுது. இதுக்கு கொடி கம்பத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அந்த இரவோடு இரவா ஆறு பேரை வந்து நம்ம புவனகிரி காவல்துறை போய் கைது பண்றாங்க. இரவோடு இரவா பன்னெண்டு மணிக்கு அவங்க வீட்டுல போயிட்டு அதுல ஒருத்தன் வந்து இதய இதய அறுவை சிகிச்சை பண்ணான், ஹார்ட் பேஷண்ட். அவன் அதுல சம்பந்தமே இல்லை. ஏதோ ஒரு ஃபுட்டேஜை பார்த்து அந்த வழியில வரவும் போறானா எல்லாரையும் கைது பண்ணி காவல்துறை வந்து இன்னைக்கு வந்து சிறையில் அடைச்சிருக்குது. ஆனா இதுக்கு எந்த கவுண்டர் கேஸுமே போடல. ஆதிதிராவிட தொடர்ச்சியா வந்து எஸ்சிஎஸ்டி போட்டா ஒரு கவுண்டர் போடுற காவல்துறை இவன் அடிச்சுட்டான் இவன் அடிச்சுட்டான் சொல்றாங்க. எந்த கவுண்டருமே இது வரைக்கும் போடல, எந்த கேஸுமே இது வரைக்கும் போடல. நேற்று கிட்டத்தட்ட முந்நூறு பேர் திரண்டு வந்தாங்க, கொடி கம்பத்தை உடைச்சிருக்கிறான். எல்லா சமூக வலைதளங்களையும் வந்து பதிவாயிருக்கு. இது வரைக்கும் அந்த பெண்ணை வந்து காவல் காவல்துறை கைது பண்ணதே கிடையாது. அவ்வளவு மோசமா இந்த காவல்துறை நடந்துக்குது. இந்த நம்ம திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம். ஆனா நமக்கு தொடர்ச்சியா நமக்கு வந்து இந்த காவல்துறை எதிராக இருக்குது. எனவே இந்த நிலைமை மீண்டும் தொடர்ச்சியா அந்த காவல்துறை அலட்சிய போக்கை கைப்பு அலட்சிய போக்கை வந்து தொடர்ந்தால் போராட்ட வழி வேற மாதிரி இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தினமே பெரும் அரியாசனமே அந்த தினமே.